வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாத பலன்கள் பத்திலே சனி, இதை விட பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. ராசியில குரு, இதை விட பெரிய விஷயமே எதுவும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரே போதும். இந்த வருடம் கடவுள் உங்களை பயங்கரமா பிளஸ் பண்ணியிருக்காருன்னா இதை விட பயங்கரமா பிளஸ் பண்ணவே முடியாதுங்கிற அளவுக்கு பிளஸ் பண்ணியிருக்காரு. பெரிய பெரிய கான்ட்ராக்ட்லாம் சைன் பண்ண போறீங்க. இந்த IT company இரநூறு கார் அனுப்புறேன், ஒரு காருக்கு இவ்வளோ பர்சன்டேஜ், இது மாதிரிலாம் புக் ஆவீங்க. ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி உங்களுக்கு கீழே ஃபார்ம் ஆயிடும். நீங்க ஒரு பெரிய கம்பெனியோட ஹெட் ஆயிடுவீங்க. ஓ ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்துக்கு வந்திருக்கார். தனஸ்தானத்திலே இருக்கக்கூடிய உங்களுக்கு புத பகவான் பணத்தை வாரி வாரி வழங்க போகிறார். ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய அண்ணா தம்பி பிரச்சனை இருந்தால் அதை சால்வ் பண்ணிடுங்க. இந்த மாதம் மட்டும் அண்ணா ஏதாவது சொல்றாரு, தம்பி ஏதாவது சொல்றாரு, இந்த லேண்ட் விற்கலாண்டா நீ வந்து கையெழுத்து போடுறா, அப்புறம் பார்த்துக்கலாம். அடுத்த மாதம் மூன்றாம் வீட்டில் யார் இருக்கா, கேது மறைந்திருக்கிறார், அடுத்த வருஷம் கூட பார்த்துக்கலாம் விடு, இப்போ வேண்டாம். மிதுனராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு கூடிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்தில் சேர்ந்து மிக பிரமாதமாக விபரீத ராஜயோகம் பெற்றிருப்பதால் செவ்வாய்க்குரிய பிரீத்தி முருகப்பெருமான பாருங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது, ஜூன் மாதம் என்னென்ன வரங்களை எல்லாம் நமக்கு வழங்கப் போகிறது என்பதைத்தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு இந்த தகவலை தரும்பொழுது I am I am feeling very happy. என்னென்னா அடுத்த மாதத்திற்கான ப்ரிப்பரேஷன் மைண்ட் செட்டை நான் க்ரியேட் பண்ணிடுறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய நிறைய விஷயங்கள் நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, எனக்கு இப்படி நடந்தது அப்படி நடந்ததெல்லாம் சொல்கிறீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு விஷயம், கமெண்ட்டை மட்டும் கொஞ்சம் விளையாட்டுக்கு யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் பயனுள்ளதாக பயன்படுத்துங்க. நல்லது சொல்லும் போது ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இது என்ன உளவியல்னு எனக்கு தெரியல. நல்லது நடக்க போகுது அப்படின்னா அப்படிலாம் சொல்லாதீங்க, எனக்கு நல்லது நடக்குதுன்னே சொல்லாதீங்க, நான் துக்கத்திலே வச்சுருங்கங்கிற மாதிரி இருக்குது உங்கள் பேச்செல்லாம். நல்லது நடந்து விட்டது. நான் அடிக்கடி சொல்லுவேன், மிதுனராசிக்காரர்களுக்கு கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆற்றுனா ஒரு வியாதி, அதனினும் கொடிது அன்பிலா பெண்டீர், அதனினும் கொடிது அவர் கையால் உண்டல், இப்படி வரிசையாக வரும். இதில் இது எல்லாமே மிதுனராசிக்காரங்களுக்கு நடக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து நிறைய வறுமையிலே கஷ்டப்பட்டேன் குருஜி. கணம் மன நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நான் சொல்லியிருந்தேன் பாருங்கள், இந்த உபய ராசிங்கிறதுனால இந்த திருமண யோகம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திருமணம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி அந்த மாதிரிலாம் நடந்தது.
அதான் அந்த அன்பிலா பெண்டிர்லாம் சொன்னேன் உங்களுக்கு. ஸோ இது இந்த மாதிரியான நிறைய கஷ்டங்களை தாண்டி வந்தவங்க நீங்கள். You are not a normal person. உங்களுக்கு வந்து சாதாரண இதெல்லாம் இல்லை. இந்த வருடம் கடவுள் உங்களை பயங்கரமாக ப்ளஸ் பண்ணியிருக்காருன்னா இதை விட பயங்கரமாக ப்ளஸ் பண்ணவே முடியாதுங்கிற அளவுக்கு ப்ளஸ் பண்ணியிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். பத்திலே சனி, இதை விட பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. ராசியில் குரு, இதை விட பெரிய விஷயமே எதுவும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரே போதும் உங்களை பார்த்துக்கிறதுக்கு இந்த வருஷம். இந்த பக்கம் அந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்துலேயும் கூட உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தராரு பாருங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஐந்து கூடிய சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். ஐந்து கூடிய சுக்கிரன் பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்று இருந்தார். இப்பொழுது பதினொன்றாம் வீட்டுக்கு வந்திருக்கார். மே மாதம் எல்லாம் நீங்கள் உழைத்தது, நீங்கள் ஸ்கோப் பண்ணது, ஒர்க் பண்ணது, இதுக்கெல்லாம் அவுட்புட்டு ஜூன் மாதம். பெரிய பெரிய கான்ட்ராக்ட்லாம் சைன் பண்ண போகிறீங்க. இந்த IT company இரநூறு கார் அனுப்புகிறேன், ஒரு காருக்கு இவ்வளோ பர்சன்டேஜ், இது மாதிரிலாம் புக் ஆவீங்க. ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி உங்களுக்கு கீழே ஃபார்ம் ஆகிடும். நீங்கள் ஒரு பெரிய கம்பெனியோட ஹெட் ஆகிடுவீங்க. It's not a simple thing. திடீர்னு நடக்கிற விஷயம் இல்லை. தொடர்ந்து ஒர்க் பண்ணீங்க, இந்த வறுமை இந்த வருடம் தீரப்போகுது, இந்த மாதம் தீரப்போகுது. உலகத்தில் பெரிய சந்தோஷம் வறுமை. இது இனிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், வறுமை ஒழிந்திருக்கிறது. அப்படிதான் சொல்லணும் உங்கள்கிட்ட. இனிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், வறுமை ஒழிந்திருக்கிறது. சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டிற்கு வந்த அந்த க்ஷணம் நீங்கள் பெரிய ஆளாயிட்டீங்க, அவ்வளோதான். வேற அது பேச்சு, இதுக்கு பேச்சுவார்த்தை ஒன்றுமே கிடையாது. ரெண்டாம் இடத்தில் யார் இருக்கிறார்? எல்லாம் வல்ல புத பகவான் இருக்கிறார். அவர் யார்? உங்களுக்கு ராசிநாதன், உங்களுடைய அப்பா, ஃபாதர். அவர் ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்துக்கு வந்திருக்கார். தனஸ்தானத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு புத பகவான் பணத்தை வாரி வாரி வழங்க போகிறார். சார் புதன் நினைச்சா முடியும், எல்லா கிரகத்துக்கும் பவர் இருக்கு சார், தயவுசெய்து நம்புங்க. மூன்றாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார் சூரியனோடு. இந்த செவ்வாய் யாரு? இந்த செவ்வாய் உங்களுக்கு ஆறுக்குடையவன். ஆறுக்குடையவன் மூன்றாம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். ரியல் எஸ்டேட் பண்றவங்க, பில்டிங் பண்றவங்க, இந்த லே அவுட் போட்டு பாட் பாட்டாக விற்பாங்க சில பேர். இந்த மாதிரி வருது சார், அது பொன்னான காலம், பொன்னான காலம், ரொம்ப சூப்பரான ஒரு பீரியட். இந்த சிம்மத்தில் கேதுவோட சேர்ந்து செவ்வாய் பகவான் இருக்கிறது. ராசியில சூரியன், இது அதோட பெரிய விஷயம். அப்ப சூரியன் ராசியில இருந்தா என்ன ஆகும்? சூரியனை போல பிரகாசிப்பீர்கள். இந்த ஜூன் மாதம் மிதுன ராசிக்காரர்கள் சூரியனை போன்ற பிரகாசி, புகழ். அரசியலில் இருக்கிறவங்க எங்க போனாலும் ஒரு வெளிச்சம். மனசு பார்த்தீங்கன்னா சூரியன் மாதிரி, பிதா மாதிரி ஆயிடும் உங்க மனசு. அப்போ அரசியல்வாதிகளுக்கெல்லாம், ஒரு பொதுப்பணியில் இருப்பவர்களுக்கெல்லாம், பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கெல்லாம், உலகத்திலே நண்பர்களே ஒரு கால் பந்தாட்ட வீரர்கள் எல்லாம் செல்லுகிறார்கள். எங்கே போகிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அவார்டு தர போகிறாங்க. கால் பந்தாட்ட வீரர்களுக்கெல்லாம் அந்த அவார்டை வாங்குறதுக்கு வெளிநாட்டுக்கு போகணும். போகும் பொழுது வேகமாக ஓடி போகிறாங்க. ஃப்ளைட்டு கிளம்ப போகுது, இன்னொரு அரை மணி நேரம் தான். பஸ்ஸை மிஸ், ரொம்ப மிஸ் பண்ணிட்டாங்க.
அந்த இன்டர்னல் பஸ்ஸெல்லாம் வரும் பாருங்கள், அந்த கார்கோ உள்ள இன் அந்த பஸ்ஸெல்லாம் போகுது பாருங்கள். அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப நேரம் அந்த பிளாட்ஃபார்மில் நிற்கிறாங்க, வண்டி எடுக்க போகிறாங்க, எது ஃப்ளைட் எடுக்க போகிறாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, எல்லாம் விரைந்து ஓடுறாங்க அதை பிடிக்கிறதுக்காக. அப்போ ஒரு வீரர் என்ன பண்ணுறாரு, ஓடும்போது ஒரு குழந்தை கையில், அந்த குழந்தைக்கு வந்து பார்வை தெரியாது, அந்த குழந்தை கையில் இருந்த பழங்களெல்லாம் தட்டி விட்டுட்டு ஓடிட்டார். அந்த பழங்கள்லாம் நாலு புறமும் போயிடுச்சு. அது ஏதோ பாவம் சாதாரண குழந்தை போல இருக்குது, அது வந்து அந்த பழங்களை வந்து ஒரு சேல்ஸ்க்காக வச்சுருந்தா, எதுக்கு வச்சுருந்தேன்னு தெரில. அப்போது பின்னாடி வந்தவர் என்ன பண்ணுறாரு, அந்த பழங்களெல்லாம் எடுத்து பொறுக்கி அந்த கூடையில் வச்சுட்டு அந்த குழந்தை கையில் கொடுக்குறாரு. அதுக்குள்ளே கிளம்பியாச்சு வண்டி, அவ்வளோதான், இதுக்கு மேலே அவர் வண்டி பிடிக்க போகிறதில்ல, அந்த விருது வாங்க போகிறதில்ல, பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டார். அப்போ அந்த குழந்தைகிட்ட கேட்குறார், இப்போ உனக்கு சந்தோஷமா, உன் பழங்கள்லாம் நான் எடுத்து கொடுத்துட்டேன், உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறார். அந்த குழந்தை சொன்னிச்சான், என் பேர் ரீனா, அதை விடுங்க, உங்கள் பேர் கடவுள் தானேன்னு கேட்டுச்சான். அப்படியே அவருக்கு அந்த க இது உண்மை சம்பவம், அந்த எனக்கு பேர் வரல, இது உண்மை சம்பவம். இதை கேட்ட அந்த வீரருக்கு கண்ணில் அப்படியே தண்ணி வந்துதான். எனக்கு அந்த விருது கூட வேண்டாம், இச்சுவை பெறினும் யான் போய் அந்த இந்திரலோகம் சொல்லுவோம் இல்லையா நம்ம வார்த்தை, அந்த மாதிரி இதை விட பெரிய விருது எனக்கு எதுவும் கிடைக்க போகிறதில்ல, இந்த குழந்தை எப்படி சொல்லிருச்சு பாரு என்று சொல்லி அதை கட்டி பிடிச்சிக்கிட்டாராம். அந்த மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியில குருவும் சூரியனும் சேரும்போது அனைவரையும் அரவணைத்துக் கொள்கின்ற எண்ணம் இருக்கும். இந்த மாதம் ஃபுல்லாக அன்னதானம் பண்ணுவீங்க, இந்த மாதம் ஃபுல்லாக you are going to love the people. நான் சூரியன் உடம்புல உட்காந்துருக்கார்ல, பரிபாலனம் பண்ண போறீங்க, ராஜா நீங்கள். ஸோ சூரியனும் குருவுமாக சேர்ந்து உங்கள் மனதில் ஒரு மிக உயர்ந்த ஸ்தானத்தை உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு மதிப்பு உண்டாக்குவார். என் வாழ்க்கை எப்படி மாறிடுச்சு, நான் எல்லாருக்கும் பயனுள்ளவனா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேங்கிற திருப்தி உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதம் ஃபுல்லாக சிரிச்சுட்டே இருக்க போறீங்க, அவ்வளவு நல்ல ஒரு மாதமாக இருக்க போகிறது. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன், மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும். ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய அண்ணா தம்பி பிரச்சனை இருந்தால் அதை சால்வ் பண்ணிவிடுங்க இந்த மாதம் மட்டும். அண்ணா ஏதாவது சொல்கிறாரு, தம்பி ஏதாவது சொல்கிறாரு, இந்த லேண்டு விற்கலாண்டா நீ வந்து கையெழுத்து போடுறா, அப்புறம் பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் சொல்லியிருக்காரு, ibc யில் சொல்லியிருக்காங்க, அடுத்த மாதம் மூன்றாம் வீட்டில் யார் இருக்கா, கேது மறைந்திருக்கிறார், அடுத்த வருஷம் கூட பார்த்துக்கலாம் விடு, இப்போ வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்கு எப்படியுமே என்ன சொல்வது, இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், இல்லை ரியல் எஸ்டேட் வரும்னு சொன்னீங்களே, ரியல் எஸ்டேட் பண்ணலாம், நீங்கள் விற்கலாம், that is different. உங்களுடைய பூர்வீக சொத்து இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஏதாவது பிராது இருந்தது, ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, அது தீர்க்கிற விஷயமா நீங்கள் போகிறீங்கன்னா அதை மட்டும் தடை பண்ணிக்கோங்க. அது முக்கியமாக உங்கள் அண்ணா தம்பி சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தால் அது உங்களுக்குள்ள மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும்.
காரணம் என்னென்னா, அண்ணா தம்பிக்குள்ளே சண்டை வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் மிக அதிகமாக இருக்குது. இந்த பக்கம் ஒம்போதில் ராகு, ஒம்போதில் ராகு வந்திருக்கார். ராகு ஒம்போதில் இருக்கும்போது அப்பாவோட உடல்நிலையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நிறைய பேர், சார் நான் பெரிய சீனியர் டைரக்டர் ஆகிட்டேன் சார், நான் வைஸ் பிரசிடென்ட், நான் அமெரிக்காவில் இருக்கேன், எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் I have no time to go. இதெல்லாம் வேண்டாம் சார். இந்த ஆங்கிலம் சொல்லிக் கொடுத்ததே அவர் தான். இந்த நோ டைம் டு கோ எங்கிட்ட சமீபத்தில் கூட ஒருத்தர் சொன்னார், we have no time to stand and stare, we have no time to see the family. இப்படிலாம் சொல்லாதீங்க. நம்ம வேலை செய்கிறதே ஃபேமிலிக்காக தான். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அதை விட பெரிய விஷயம் உலகத்தில் எதுவும் கிடையாது. அது அமெரிக்காவாக இருந்தேன்னா ஆட்டுக்குட்டியாக இருந்தா என்ன, எல்லாத்தையும் தூக்கி போட்டு நம்ம முதல்ல அப்பா தான் முக்கியம், அவர் தெய்வம். நன்றாக புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. நம்மளோட கோர் வேல்யூஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இந்தியாவினோட அழகு. இந்தியாவோட அழகு என்ன சொல்லுங்கள்? கடைசி வரைக்கும் அப்பா அம்மா வச்சு பார்த்துக்கிறவங்க இந்தியர்கள் இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. இப்போ மற்ற நாட்டுக்காரங்க எனக்கு தெரியாது, அதனால் நான் தெரியல. இந்தியாவின் அழகாக நான் கருதுவதை சொல்லுகிறேன். கடைசி வரை பெற்றோர்களை கைவிடாமல் இருக்கிறது, கூட பிறந்தவங்களை கைவிடாமல் இருக்கிறது, எங்க என் தம்பிடாவன் என்று சொல், இதெல்லாம் தான் இந்தியாவின் அழகு. இது அந்த கோர் வேல்யூ சிதையாமல் பார்த்துக்கோங்க. ஒன்பதாம் வீட்டில் ராகு பகவான் வரும்போது அலட்சியம் வேண்டாம். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா லீவ் போட்டு போய் மெடிக்கல் செக்கப் பண்ணுங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான மாதம். முக்கியமாக குழந்தை பிறக்க போகுது. அஞ்சு ஏழு ஒன்பது குரு பார்க்கிறார். சூரியனோடு சேர்ந்து. சூரியன்னா நான் சொல்லியிருந்தேன், அப்பான்னு சொல்லியிருந்தேன். அவர் தான் வெத்த இந்த உலகத்தினுடைய, அவருடைய பிள்ளைகள் தான் நம்மெல்லாம். உலகத்துக்கே அம்மா யாரு? சந்திரன். அப்பா யாரு? சூரியன். அவரோட புத்திரர்கள் தான் நம்மெல்லாம். அப்போ சூரியனோட சேர்ந்த குரு புத்திரகாரகன் சேரும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக குழந்தை உண்டாயிடும். நீங்கள் யாராவது ஐவிஎஃப் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருந்தீங்க, ஐயுஐ பண்ணணும், தயவுசெய்து அது பக்கமே போக வேண்டாம். நேச்சுரலாகவே உங்களுடைய அன்பின் நிமித்தமாகவே, காதலின் நிமித்தமாகவே கடவுள் கொடுத்த பரிசாக குழந்தை பிறக்க போகுது. ஒரு தேவதையோ அல்லது ஒரு பெரிய வீரனோ உங்களுக்கு மகனாக பிறக்க போகிறான். அதனால் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. மிதுனராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு கூடிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்தில் சேர்ந்து மிக பிரமாதமாக விபரீத ராஜயோகம் பெற்றிருப்பதால் செவ்வாய்க்குரிய பிரீத்தி முருகப்பெருமானை பாருங்க. இது பிரீத்தி கிடையாது, பரிகாரம் கிடையாது. ஏற்கனவே இருக்கிறத டெவலப் பண்ணிக்கிறீங்க. அப்போ முருகப்பெருமானுக்கு வழிபடுங்க. டெய்லி சத்ரு சம்ஹார வேல் பதிகம்னு ஒன்று இருக்கு. சர தக்கிடும் சரஹணனை தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே அப்படின்னு முடியும் ஒரு ஒரு வரியும். அது ஒரு பெரிய பதிகம். தொக்கு தொகு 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 அப்படிலாம் வரும், பாடலாக வரும். அதை படிங்க. சத்ரு சம்ஹார வேல் பதிகம் கேட்டு படிங்க. இதை படிச்சீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க.
I B C customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். லண்டன்லேருந்து அமெ உலக நாடுகள் ஃபுல்லாக எல்லா நாடுகள்லேருந்தும் ஃபோன் பண்ணுறீங்க. பண்ணும்போது என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் மட்டும் பார்க்குறீங்க. உங்களால் முடிந்தால் நீங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், வேண்டான்னு சொல்லலை, பட் ப்ரிஃபரபிள் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைகள், உங்கள் அப்பா அம்மா ஒரு ஃபேமிலியாக ஒரு ஜாதகமாக பார்த்தீங்கன்னா கிளியர் அவுட்புட் தெரிஞ்சிடும், என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத. We are ready to service for you. I B C customer care is highly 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 என்ன சொல்கிறது ப்ரொஃபஷனல்ஸ். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தெரிய வரும். அதே மாதிரி கூகுள் மீட் எனக்கூடிய பெரிய ஸ்க்ரீனில் வீடியோ காலில் என்னுடன் பேசுவீர்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.